நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல உங்களுக்கு பட்டு சாரீஸ் எல்லாம் 2 காம்போ 3 காம்போ அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத பாக்கலாங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ரேட்டோடயே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கிற சாரீஸ் ரொம்ப அழகாவே இருக்குங்க. இது ரெண்டு சாரீ எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ருபீஸ். இப்ப நம்ம பாக்குறது வந்து 2500. ரெண்டு சாரியா எடுத்தா சிங்கிள் சாரி 1495. பிஸ்தா கிரீன்ல சில்வர் ஜரியோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள். கிரே வித் பிங்க் பார்டர்ல கொடுத்துருக்கிற சாரி 2500. சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 1495. காம்போ 2000க்கும் இருக்கு, 2500க்கும் இருக்குங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பிக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா நல்லா இருக்குங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துருக்காங்க. 1495. ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வந்து 2500 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து தராங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கலெக்ஷன்ஸோட வருது. இது லாவெண்டர் கலர், இதுலயுமே சில்வர் ஜரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. பாத்துட்டு உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன்ல இருக்கு. இந்த லாவெண்டர் எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது பர்சனலா. ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலர். இது வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கோல்டன் ஜரியில கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டை பாத்திரலாமா? இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1495. ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2500 வருதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க சாரி. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன். இது வந்து ப்ளூ வித் பிங்க் பார்டர், நல்லா வந்து ஒரு நல்ல காம்பினேஷனுங்க இந்த சாரி. நிறைய பேருக்கு இந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சதுன்னா நீங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ரொம்பவே சாஃப்டா இருக்கு சாரி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே 1195. ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா 2000 ரூபாய் ரேட்டு வர மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். 1695ங்க. இதுல எதுவும் ஆஃபர் இல்ல. Sandal with maroon border.
இது பாருங்க, நல்ல ஒரு லாவெண்டர் கலர் தான் இதுவும். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. 1695. இந்த ரேட்டுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ்லெஸ்ங்க, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சூப்பரா இருக்கு ரேட்டு. அழகான ஒரு காம்பினேஷன் இது. 1495. ரெண்டு சாரி வந்து பாத்தீங்கன்னா 2500ங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். 1495, 2500 ரூபாய். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. இது 1195ங்க. ரெண்டு சாரி 2000 ரூபாய். இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 1195, இதுவும் 2000 ரூபாய். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி எடுத்தா 2000, ரெண்டு சாரி எடுத்தா 2500, அந்த மாதிரி இதுலதான் இருக்கு. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். பல விதமான வெரைட்டிஸ், ஒவ்வொரு வெரைட்டியும் காமிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் 3995. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ருபீஸ். இது வந்து ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி, சில்க் டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள்ங்க. பாருங்க, இது வந்து 3495. லெமன், அதாவது எல்லோ கலர், லெமன் எல்லோ இல்ல, மாம்பழ கலர் எல்லோ. அதுல வந்து பிங்க் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. 2995ங்க. இது நல்ல ஒரு லாவெண்டர் ஷேட் வர மாதிரி வருதுங்க. கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு ஒரு ஷைனிங்கா இருக்கு சாரி. உங்களுக்கு பாத்தீங்கனாலே தெரியும் வீடியோல அவ்வளவு ஒரு ஷைனிங். ரொம்ப அழகான காம்பினேஷனுங்க. இந்த வீடியோல 2000த்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3000 வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் 2995. இதுல எல்லாம் காம்போ ஆஃபர் கொடுக்கல, சிங்கிள் ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ்ல வந்து இருக்குதுங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குதுங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 3495ங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல 2 பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் வந்து வருது. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. 2795. இதுவுமே ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா 5000 ரூபாய் வர கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. 2495ங்க இந்த சாரியோட ரேட்டு. ஸோ பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை பாக்குறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம பேஜை வந்து பாத்தீங்கன்னா லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இது 3995. பட்டு சாரினால இந்த கலர் காம்பினேஷன் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் தான் நாம வந்து இப்ப பாத்துட்டு இருக்கோம். இது வந்து ரெயின்போ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. 3995ங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல பாருங்க, உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வாழைநார் பட்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 3995. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்னால ஆன கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுவுமே உங்களுக்கு 1495, 2 பீஸ் 2500 ரூபாய் இது. இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள்ங்க. 1495 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்து கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 2495. ரெண்டு சாரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபாய் ரேட் வருதுங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். நம்மளோட பேஜை உங்களுக்கு தேவைப்பட்டது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டா ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலா பாக்குறது 995 ரூபா. ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி பார்க்கலாம்.